Welcome to Job Seekers 5 channel. இந்த வீடியோவில் வந்துட்டு குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைத்துறை இங்கேருந்து தான் வேக்கன்சி வந்து வெளியிட்டிருக்காங்க. வாங்க இதுக்கான முழு டீட்டெயில் என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். அதாவது 4/10/2025 அன்னைக்கு வந்து நமக்கு அந்த விளம்பரம் வந்து வெளியிட்டிருக்காங்க. மதுரை மாவட்டத்தில் இருந்து தான் இந்த வேக்கன்சி வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா மதுரையில் வந்துட்டு மாட்டுத்தாவணி எம்ஜிஆர் பேருந்து நிலையம் மற்றும் ஆரப்பாளையம் பேருந்து நிலையத்தில் செயல்படும் குழந்தைகள் உதவி மையங்களுக்கு வந்து மேற்பார்வையாளர் மற்றும் வழக்கு பணியாளர் பணியிடத்திற்கு வந்து தற்காலிகமாக ஒப்பந்த அடிப்படையில் வந்துட்டு வேக்கன்சி எடுக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா குழந்தைகள் உதவி மையம் இங்கே தான். அதாவது வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் மேற்பார்வையாளர், அதாவது சூப்பர்வைசர் போஸ்டிங்க்கு வந்து ஒரு 6 வேக்கன்சி வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்கள் என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா கிராஜுவேட் வந்து ப்ரிஃபர்லி, அதாவது பிஏல வந்துட்டு social work, computer science, information technology, community sociology, social science அந்த மாதிரி. அதுக்கப்புறம் வெயிட்டேஜுக்கு வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கலாம் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து இருக்கணும். 42 வயசுக்கு மிகாமல் வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அவசர உதவி மையத்தில் வந்து ஏற்கனவே நீங்கள் வந்து பணிபுரிஞ்சவராக இருக்கணும். 52 வயசுக்கு மிகாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு சேலரி வந்துட்டு உங்களுக்கு 21,000 கொடுக்குறதா வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா குழந்தைகள் உதவி மையத்தில் வந்துட்டு வழக்கு பணியாளர் கேஸ் ஒர்க்கர் வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்கள் வந்து 12th வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா எக்ஸ்பீரியன்ஸு கேண்டிடேட் வேணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா எமர்ஜென்சி ஹெல்ப்லைனில் தான் உங்களுக்கு வந்து வேலை இருக்க போது. நீங்கள் 42 வயசுக்குள்ளே வந்து இருக்கணும். ஏற்கனவே இதில் வந்து பணிபுரிஞ்சவராக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 52 வயசுக்கு அதிகமாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. சேலரி பொறுத்த வரைக்கும் 18,000 வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இந்த பணியிடம் வந்து முற்றிலுமே உங்களுக்கு வந்து தற்காலிகமானது தான். இந்த பணியிடத்துக்கு வந்து பணியமர்த்தக்கூடிய அந்த பணியாளர் வந்து நிர்வாக காரணங்களுக்காண்ட எந்தவித ஒரு முன்னறிவிப்புமே இல்லாமல் பணி நீக்கம் செய்திட வந்து நிர்வாகத்திற்கு வந்து அதிகாரம் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பணியிடத்திற்கு வந்து பணி நீக்கம் செய்யப்படும் பட்சத்தில் அந்த பணிக்கான எவ்வித ஒரு உரிமை கோரலையும் பணியாளர் வந்து கொண்டிருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து கல்வி மற்றும் பணி அனுபவ சான்றிதழ் நகல் வந்து இணைச்சு விளம்பரம் வெளியிட்டு 15 நாளைக்குள்ளே மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். 15 நாளைக்குள்ளே வந்துட்டு நீங்கள் வந்து அந்த முகவரியிலையோ நேர்லையோ அப்படி இல்லைன்னா தபால் மூலியமாக வந்துட்டு நீங்கள் வந்து அனுப்பலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து தாமதமாக விண்ணப்பங்கள் வந்து வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முகவரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி வந்துட்டு மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு, 3வது தளம், கூடுதல் கட்டிடம், மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம், மதுரை 625025 இந்த பின்கோடுக்கு வந்து நீங்கள் அனுப்பி வைக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் இதை நம்ம மதுரை போர்ட்டல் வெப்சைட்டை வந்துட்டு க்ரோமில் போய் சர்ச் பண்ணிங்க அப்படின்னா அதில் வேக்கன்சி அப்படின்ற பிரிவில் வந்து இருக்கும். அதில் போயிட்டு வந்துட்டு நீங்கள் அந்த பிடிஎஃப்கான ஃபார்ம் வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு இவங்க சொல்லியிருக்க அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணலாம். இந்த பிடிஎஃப் லிங்க் வந்துட்டு உங்களுக்கு நான் டெலிகிராம் சேனலில் கொடுக்கேன். ஜாயின் பண்ணிவிட்டு டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஜாப் நோட்டிஃபிகேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியப்படுத்துங்க. அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.